அண்ணே, கரும்பு ஜூஸ் ஒன்று தாங்கண்ணே.
துபாய்க்கு வேலைக்கு போறவங்களெல்லாம் எடுப்பீங்களா?
ஆ ஆமாம்ப்பா.
ஐயா, என் பக்கத்து வீட்டுல இருந்து சுரேஷ் கூட உங்க மூலியமா போயிருக்காப்ல.
ஆ ஆமாம்ப்பா, நான் தான் அமிச்சேன்.
துபாயில போய் நல்லா செட்டில் ஆயிட்டாப்ல. நான் தான் பாருங்க இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எனக்கும் ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? நானும் துபாய்க்கு போய் வேலைக்கு பாக்குறேண்ணே.
அங்கே போக செலவாகுமே.
எவ்வளோண்ணே ஆகும்?
ப்ராசஸிங் ஃபீஸு, விசா அதெல்லாம் சேர்த்து 1.5 லட்சம் ஆகும்பா.
காசு பத்திலாம் பிரச்சனை இல்லைண்ணே. இந்த வண்டி அதெல்லாம் வித்துட்டாவது 50,000 வரும். மேற்கொண்டு 50,000 தானே, கடன் உடன் வாங்கியாவது நான் வந்து சேர்ந்துடுவேண்ணே.
சரி ஓகேப்பா, பார்க்கலாம்.
பேசிக்கிட்டே நான் மறந்துட்டேன் பார்த்தீங்களா? கரும்பு ஜூஸ் குடிக்கிறீங்களா?
ஆ.
இருங்க இருங்க.
சப்பா, இந்த வெயில் வேற, ச்சே.
இந்தாங்க.
தேங்க்ஸ்ப்பா.
அங்க ஒரு வருஷம் சம்பாதிக்கிறத அங்க ஒரு 2 மாசத்துல எடுத்துலாம் இல்லைங்க.
ஒரு மாதத்துலேயே சம்பாதிச்சிடலாம்ப்பா துபாய்க்கு போனா.
ஆ அண்ணே, நான் நாளைக்கே வந்து உங்க ஆபீஸ்ல வந்து பாக்குறேண்ணே.
சரி ஓகேப்பா, நீ நாளைக்கு நம்ம ஆஃபீஸ்லேயே வந்து பாரு.
ஆ தேங்க்ஸ்ண்ணே. ஆ முருகா முருகா. நிம்மதியாக கடையை வச்சு பிஸ்னஸை பார்த்துருந்தேன். அவன்லாம் சும்மாவே விடக்கூடாது, சும்மாவே விடக்கூடாது.